வெற்றி அதானே அவன் பேரு.
ஆமா சார்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் டியூட்டியில் இருக்கிற போலீஸோட சட்டையை பிடிச்சா என்ன தண்டனை தெரியுமா?
சார், நான் எதுவும் பண்ணல சார். சும்மா கூட தான் சார் போனேன்.
நீ பண்ணது தப்பா இல்லையா?
தப்பு தான் சார்.
இதுக்கு உன் மேல ஆக்ஷன் எடுத்தா என்ன ஆகும் தெரியுமா?
சார்,
என்ன வேலை பார்க்குற?
வேலை தேடிட்டு இருக்கேன் சார்.
ஆ, அப்ப வேலையும் இல்லை.
ஆமா சார்.
நீ பண்ண தப்புக்கு உன் மேல ஆக்ஷன் எடுக்காம இருக்கணும்னா நீ எனக்கு ஒரு வேலை செய்யணும்.
புரியல சார்.
நீ யாரு என்னெல்லாம் எனக்கு தெரியாது. உன் மேல ஆக்ஷன் எடுக்காம இருக்கணும்னா நீ எனக்கு ஒரு வேலை செய்யணும். சும்மா இல்லை, அதை செஞ்சா உனக்கு பத்து லட்சம் தர்றேன்.
என்ன பண்ணணும்?
உனக்கு நான் கிளியரா சொல்றேன். எனக்கு என் ஒய்ஃப் இல்லாம இன்னொருத்தி இருக்கா. இந்த விஷயம் யாருக்கும் தெரியாது. அவளுக்கு ஒரு பையன் இருக்கான். எப்ப பார்த்தாலும் குடி கஞ்சான்னு குடிச்சிட்டு எல்லா இடத்துலையும் என் பேரை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்தான். நான் தான் அவன் அப்பான்னு எல்லார்ட்டையும் சொல்லிடுவேன்னு என்னை மிரட்டி மிரட்டி ஏகப்பட்ட காசு வாங்கிட்டான். நானும் கொடுத்தேன். ஆனா ஒரு மாசமா பத்து லட்ச ரூபா வேணும்னு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தான். நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். அப்படி கொடுக்கலைன்னா உன் பொண்ணை கடத்திட்டு போயிருவேன்னு சொன்னான். முந்தானத்த நைட்டு எனக்கு ஃபோன் பண்ணான்.
ஏ, அது ஏன் போன்றா?
யோ, பணம் கொடுப்பியா மாட்டியா? நான் ஃபாரின் போயே ஆகணும். எல்லாமே உன் பொண்ணுக்கே பண்ணுற, நானும் உன் பையன் தானே. நீ பணம் கொடுக்கல உன் பொண்ணை தூக்குவேன், சத்தியமாக தூக்குவேன்.
உன்னை இந்த அளவுக்கு நான் விட்டு வச்சேன் பாத்தியா, அதான் நான் பண்ண பெரிய தப்பு. ஆனா இதுக்கு மேல உனக்கு பாவம் புண்ணியம் பாப்பேன்னு நினைக்காத. பைட்டா போன. அப்ப நான் அதை பெருசா எடுத்துக்கல. ஆனா அவன் சொன்ன மாதிரி என் பொண்ணை கடத்திட்டு போயிட்டான்.
அடப்பாவி, இந்த ஆள் என்னடா புது ரூட் போடுறான்? இப்ப நான் என்ன சார் இதுல பண்ண முடியும்?
அவன் கேட்கிற பணத்தை கொடுத்து என் பொண்ணை காப்பாத்திட்டு அவன் கதையை முடிக்கணும். இதுக்கு மேல அவன் உயிரோட இருக்கக்கூடாது. அதை நீ தான் செய்யணும். அதுக்கு தான் உனக்கு பத்து லட்சம்.
ஐயோ சார், என்னால முடியாது. அதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்ல. என்ன விட்டுருங்க
வெற்றி இரு, நான் சொல்றது கேளு. பயப்படாத, எந்த பிரச்சனையும் வராது. வந்தா நான் பாத்துக்கிறேன். இதை செஞ்சா எனக்கு மிகப்பெரிய உதவி. அதுக்கப்புறம் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை. உன் வழியை பார்த்துட்டு நீ போயிட்டே இரு. ஆனா இதை நீ செஞ்சே ஆகணும். என்ன யோசிக்கிற?
சார். நீங்க போலீஸ், இத நீங்களே செய்யலாமே, ஏன் இன்னொரு ஆள் கிட்ட?
என்ன நேரில் பார்க்கறதுக்கு பயந்துக்கிட்டு நான் வரக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டிருக்கான்.
அவன் கூட எத்தனை பேர் இருப்பாங்கன்னு தெரியாதுல்ல சார்.
ஃபோன் பேசுனது வேற ஒருத்தன், அவன் இல்லை. அநேகமா இவனும் இன்னொருத்தனு தான் இருப்பாங்க. நீ எதுக்கும் பயப்படாத. நான் உன்னை விட்டு தூரமா இருப்பேன். பணத்தை கொடுத்துட்டு பொண்ணை மீட்டுட்டு அவன் கதையை முடிச்சிரு.
இப்ப நான் மாட்டேன்னு சொன்னா இந்த ஆளு வேற ஒருத்தனை கூப்பிட்டு இந்த வேலையை செய்ய சொல்லுவான். போலீஸ் ஸ்டேஷன்ல பிரச்சனை பண்ணதை காரணமா வச்சு என்னையும் ஏதாவது பண்ணுவான். இப்ப நான் இதுக்கு ஒத்துக்கிறது தான் நல்லது. சார், பணம் கண்டிப்பா கொடுப்பீங்களா?
நான் சத்தியமா கொடுப்பேன். நான் என் ரகசியத்தையும் உன்கிட்ட சொல்லியிருக்கேன், நம்பு. இந்த வேலையை கரெக்டா முடிச்சா கண்டிப்பா கொடுப்பேன்.
சரி சார்.
Thanks sir.
சரிம்மா.
ம். எனக்கு பயமா இருந்துச்சு, அதான் அப்படி பண்ணிட்டேன். ஆனா உங்க சுச்சுவேஷன் புரிஞ்சு வந்துட்டேன். உங்க அப்பா கிட்ட இந்த விஷயத்த பத்தி எதுவும் சொல்லல. உங்க பணம் கிடைக்கிற வரைக்கும் உங்க கூடவே இருக்கேன்.
Thanks.
வா. ஏய் கல்யாணி,
என்னங்க என்னாச்சு?
எங்க அவன்?
தெரியலங்க. நேத்து வீட்டை விட்டு போனவன் இன்னும் வரல. போன வர வீட்டுல வச்சுட்டு போயிட்டான். என்னாச்சுங்க?
அவனுக்கு நேரம் சரியில்லை.
இந்த அம்மா தான் இந்த ஆளோட கீப்பா?
என்னங்க என்னாச்சு? என்னாச்சு சொல்லுங்க.
காசு காசுன்னு எவ்வளவு கொடுத்திருப்பேன். இன்னைக்கு என் பொண்ணை கடத்தி மிரட்டி காசு கேட்கிற அளவுக்கு ஆயிட்டான்ல.
என்ன சொல்றீங்க? அவன் அந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்க மாட்டாங்க.
ஓ மகனாச்சே, விட்டு கொடுப்பியா? ஆனா ஒண்ணு, இதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு முடிவு கட்டாம விட மாட்டேன்.
நான் அவன்கிட்ட பேசுறேன், கொஞ்சம் நான் சொல்றத கேளுங்க.
நீ பேசுனது போதும், இதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன்.
வேணாங்க, அவனை ஒண்ணும் பண்ணிடாதீங்க. நாங்க எங்கேயாவது போயிடுறோம், அவனை விட்டுடுங்க.
ஏய் தள்ளு.
காசு கேட்டதுக்கு எந்த பதிலும் சொல்லாம இப்போ இந்த ஆளோட பொண்ணுக்கு பிரச்சனைன்னு சொன்னதும் காசை தூக்கிட்டு ஓடுறானா? இதுக்கப்புறம் நான் என்ன பண்றேன்னு பாரு டாடி.
டேய் தினேஷ், எங்கடா போன?
ம்.
என்னடா பண்ண? அவர் வந்து மிரட்டிட்டு போறாரு.
மா, அவர் பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, என்னை நம்பு.
அப்புறம் ஏன் உன்னை அவர் கோமா திட்டிட்டு போறாரு?
மா, அவர்கிட்ட காசு கேட்டதெல்லாம் உண்மைதான். இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
இப்பவே நான் அவருக்கு போன் பண்ணி சொல்றேன். உன் மேல ரொம்ப கோவமா இருக்காரு.
மாமா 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 இரு, அவசரப்படாத. இதை நானே பார்த்துக்கிறேன், நீ எதுவும் பேசிடாத.
நமக்கு பிரச்சனை வேணாப்பா. அவர் மிரட்டினதை பார்த்தா.
மா, சொன்னா கேளு, இதை நான் பார்த்துக்கிறேன், நீ எதுவும் அவர்கிட்ட பேசிடாத. நம்ம இங்கே அசிங்கப்பட்டு வாழணும்னு அவசியம் இல்லைம்மா. உன்னை அவர் வெளிப்படையாக பொண்டாட்டின்னு சொல்ல போகிறதில்ல, என்ன மகன்னு சொல்ல போகிறதில்ல. நீ கூட பாரு, வீட்டில் பணம் இருந்தும் என்கிட்ட சொல்லலைல்ல. அவருக்கு அந்த அளவுக்கு நீ உண்மையாக இருக்க. ஆனால் அவர் என்ன பண்ணாரு? இங்கே பார், எப்பயும் உனக்கு நான் தான், எனக்கு நீ தான். நீ அடிக்கடி சொல்லுவல்லம்மா, நம்ம எங்கேயாவது போயிடலான்னு. அதே மாதிரி போயிடலாமா? நீ எதுவும் அவர்கிட்ட பேசிடாத, நான் பார்த்துக்கிறேன்.
ஃபஸ்ட்டு வெற்றிக்கு கால் பண்ணி சீக்கிரம் வர சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்கள் அப்பாவுக்கு கால் பண்ணுறேன். வெற்றி தான் போய் உங்கள் அப்பாட்ட காசு வாங்கணும்.
வெற்றியை பார்த்தா எங்க அப்பா கண்டுபிடிச்சிட மாட்டாரா?
உங்கள் அப்பாவை வரக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டிருக்கோம். வேற யாரோ ஒருத்தர் அனுப்ப சொல்லியிருக்கோம். அதுவும் இல்லாமல் பணம் வாங்க போகும்போது வெற்றி முகத்தை மூடிட்டு தான் போவான்.
முழு கடத்தல்காரனாவே மாறிட்டீங்க.
என்ன பண்ணுறது? என்ன மாதிரி சில பேர் உங்கள் அப்பா மாதிரி ஆளுங்க தான் இப்படி மாற்றுறாங்க. யாரும் பிறக்கும் போதே கொலைகாரனாவோ கொள்ளைக்காரனாவோ பிறக்கிறது இல்லையே.
The subscriber cannot be reached at the moment. Please try again later.
The subscriber cannot be reached at the moment. Please try again later.
ஐயோ, கரெக்டாக இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறானே, இப்போ எப்படி பேசுறது?
என்னாச்சு?
வெற்றி நம்பருக்கு ரிங் போகுது, ஆனா கட் பண்றான். ஏன்னு புரியல.
இவனை நம்பிதான் இந்த பிளான்ல இறங்குனீங்களா?
Subscriber cannot be reached.
Sir, என்னாச்சு?
என் பொண்ணோட நம்பர் not reachable வருது.
Not ரீச்சபிளா?
ஹலோ,
பணத்தை ரெடி பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன விளையாடுறியா? ஏன் திவ்யா போன் not reachable இருக்கு? போன் அவட்ட கூட நான் பேசணும்.
உங்கள் பொண்ணு பத்திரமா தான் இருக்கா? என்னதான் இருந்தாலும் அவள் என் தங்கச்சி இல்லையா?
தங்கச்சியா? அதை சொல்ல உனக்கு அருகதை இல்லை. என் பொண்ணுக்கு ஏதாவது ஆச்சு நீ அவ்வளவுதான்.
எனக்கும் நீங்கள் அப்பாங்கிறத மறந்துடாதீங்க இன்ஸ்பெக்டர். வந்து பணத்தை கொடுத்துட்டு உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போங்க.
இப்ப நான் வந்தா பரவாயில்லையா?
உங்கள் பொண்ணுக்காக நீங்கள் தானே வரணும். என்ன கேள்வி இது?
நீ தானடா நானும் வரக்கூடாது, என் டிபார்ட்மெண்ட்ல இருந்து யாரும் வரக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டேன்.
ஓஹோ, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அப்போ நேராக ரயில்வே ஸ்டேஷனுக்கு பின்னாடி இருக்கிற பழைய ரெசார்ட்டுக்கு பணத்தை கொடுத்து அனுப்புங்க. சீக்கிரம். உங்கள் பொண்ணு வேணுமா வேணாமா?
வண்டியில இரு.
சார், என்னாச்சு?
அவன் தான் ஃபோன் பண்ணான். ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கிற பழைய ரிசார்ட்டுக்கு வர சொன்னான். அவனுக்கு இன்னைக்கு தான் கடைசி நாள். வண்டியில இரு.
சார், இதுல ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி தெரியுது.
என்ன பயப்படுறியா? நீ பயப்படுற அளவுக்கு அவன் ஒன்றும் அவ்வளவு பெரிய ஆள் இல்ல. இதை மட்டும் நீ கரெக்டா பண்ணா பணம் கண்டிப்பா உனக்கு தான். வண்டியில இரு. உன் போனை கொஞ்சம் கொடு.
ஃபோன் எதுக்கு கேட்குறாரு?
இது முடியிற வரைக்கும் இந்த போன் என்கிட்டே இருக்கட்டும். வா.
This number is currently switched off. Please try again later.
என்னாச்சு?
வெற்றியோட நம்பர் இப்போ சுவிட்ச் ஆஃப்னு வருது.
இப்ப என்ன பண்ண போறீங்க?
என்ன பண்றது? நான் தான் போய் பணத்தை உங்க அப்பாட்ட வாங்கணும். உங்க அப்பாவுக்கு கால் பண்றேன். உன் ஃபோன் எங்க?
எங்கயா? நீங்க தானே வச்சிருந்தீங்க, இப்ப என்கிட்ட கேக்குறீங்க? தொலைச்சிட்டீங்களா?
உன்னை துரத்திட்டு வரும்போது கீழே விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
கீழே விழுந்துருச்சா? என்ன இவ்வளவு அசால்ட்டா சொல்றீங்க? ஒரு போனை கூட பத்திரமா வச்சுக்க முடியாதா உங்களால?
உன்னை யார் ஓட சொன்னது?
அதுக்கு உங்க போனை மட்டும் பத்திரமா வச்சிருக்கீங்க?
ஓ சரி, உன் நம்பர் சொல்லு.
Nine double four six five zero eight four zero six six.
Nine double four six five zero eight four zero
The subscriber cannot be reached at the moment. Please try again later.
not reachable.
Phone போச்சா? தேடி கண்டுபிடிச்சு கொடுங்க, எனக்கு என் போன் வேணும்.
ஏ சரி சரி சரி, போ பார்க்கலாம்.
உன் ஃபோன் இப்போ கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். சரி சரி சரி, உன் சிம் என்ன நெட்வொர்க்?
ஏர்டெல்.
சரி வா, உடனே போய் டூப்ளிகேட் சிம் வாங்கணும்.
அப்ப என் போன்?
உன் ஷேர் அஞ்சு லட்சம். வா.
யோ, உனக்கு தங்கச்சி இருக்குன்னு சொல்லவே இல்லை.
தங்கச்சியா? அது எங்கள் அப்பாவோட பொண்ணு, அவ்வளோதான்.
ரெண்டும் ஒண்ணு தானே?
யோ, நீ வள வளன்னு பேசாத. பணத்தை வாங்கிட்டு வேற எங்கேயாவது ஓடிடு, இங்கே இருக்காத.
சரி, எவனோ அந்த பொண்ணை கடத்தியிருக்கான், அவர் ஏன் நீ நம்புறாரு?
யோ, உனக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். அன்னைக்கு நைட் நம்ம தண்ணி அடிச்சோம்ல, அன்னைக்கு போதையில் அவரை கூப்பிட்டு நான் தான் உன் பொண்ணை கடத்துவேன்னு சொன்னேன்.
ஆமா.
அதை நானே மறந்துட்டேன்.
சரி,
இப்போ எவனும் உண்மையாகவே அந்த பொண்ணை கடத்தி வச்சிருக்கான். அதை நான் முடிவு பண்ணிட்டாரு.
இப்ப பணத்தை கொடுத்துட்டு பொண்ணு எங்கடான்னு கேட்டா பொண்ணுக்கு நம்ம எங்க போறது?
பணத்தை கொடுத்துட்டு போங்க, பொண்ணு வீட்டுக்கு வரும்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் நானும் ஓடிடுவேன், நீயும் ஓடிடு.
அப்ப அந்த பொண்ணு?
அவன் எப்படி போனா எனக்கு என்ன?
சரி, உங்க அப்பா வர்றதுக்குள்ள உண்மையாவே அந்த பொண்ணை கடத்தினவனுங்க உங்க அப்பாட்ட பேசிட்டா நம்ம மாட்டிக்குவோமே.
அவனுக்கு நம்பர் அந்த ஆளுக்கு தெரியக்கூடாதுன்னு அந்த பொண்ணோட நம்பர்லேருந்து கால் பண்ணியிருப்பானுங்க. அந்த நம்பரில் ஏதோ பிரச்சனையாக இருந்திருக்கும். அதுக்குள்ளே நான் அவர்கிட்ட பேசிட்டேன். இப்போ நான் சொன்ன இடத்துக்கு அவர் வந்துட்டு இருக்காரு.
இப்ப உங்க அப்பா மட்டும்தான் வராரா?
வீட்டில் பார்த்தேன், கூட எவனோ ஒருத்தர் இருக்கான்.
ம், ஒருத்தன் தானே. வரட்டு வரட்டு.
ஏய் உங்க அப்பா.
ஐயோ அப்பா! ஏய், இவன் என்ன போன் பண்ண எடுக்காம எங்க அப்பா கூட போய் உட்கார்ந்திருக்கான்?
அதான் எனக்கும் தெரியல.
ஏம்மா, என்ன இவளை வெளியில கூட்டிட்டு வந்துட்டான்? இங்க என்னடா பண்ற?
இவளுக்கு சிம் கார்டு வாங்க வந்தடா.
ஏம்மா.
முதல்ல போய் இவருக்கு ஃபோன் பண்ணு. போ.
ம் ம் திவ்யா வா.
சார், இந்த கடத்தலுக்கும் உங்க பையனுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காதுன்னு தோணுது சார்.
ஏன் இப்படி சொல்ற?
முதல்ல கால் வந்தது உங்க பொண்ணு நம்பர்ல இருந்து.
ஆமா,
இப்ப கால் பண்றது உங்க பையன். நீங்க இந்த அம்மாட்ட அந்த விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் தான் இவன் கால் பண்றான். அந்த அம்மாட்ட விஷயத்த கேட்டு தெரிஞ்சுட்டு கால் பண்ற மாதிரி தெரியுது சார்.
மாரி, அவர் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
யோ, முதல்ல நீ டீல் பண்ணு. ஏதாவது பிரச்சனைனா நான் வரேன்.
இப்ப இவனுக்கு பணம் கொடுக்காம உங்க பொண்ணு நம்பர்ல இருந்து கால் வர வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாமா சார்?
யோ, ஏன் இன்னும் அங்கேயே இருக்காரு?
அதான் எனக்கும் புரியல.
The subscriber cannot be reached at the moment.
நீ சொல்ற மாதிரி இருந்தா போலீஸ்காரன் பொண்ணுன்னு தெரிஞ்சும் ஒருத்தன் என் பொண்ணை தூக்குறான்னா அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். அவ்வளவு தைரியம் இருக்கிறவன் எவனா இருப்பான்? ஹலோ,
பணத்தை ரெடி பண்ணிட்டீங்களா?
என் பொண்ணு எங்க?
அப்பா.
திவ்யா, எப்படிமா இருக்க? உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
ஆஹா, எதுவும் இல்லப்பா, நான் நல்லா தான் இருக்கேன்.
இப்ப எங்கம்மா இருக்க?
தெரியலப்பா.
பாலக்கரை பக்கத்தில் இருக்கிற பழைய பில்டிங்க்கு கொடுத்து அனுப்புங்க.
நீ சொன்னது கரெக்டு தான், என் பொண்ணு இங்க இல்ல.
டேய், பிளான் சொதப்பிருச்சுடா.
இப்ப என்ன செய்யறது?
என்ன ஆனாலும் பணம் எனக்கு தான். ஏறு வண்டியில.
சார், அதான் உங்க பொண்ணை கடத்துனது உங்க பையன் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல. அப்ப பேசாம காசை மட்டும் கொடுத்துட்டு உங்க பொண்ணை கூப்பிட்டுக்கலாமே. அவனை கொல்றதை விட்டுறலாமா?
அவன் எவனா இருக்கட்டும், அவன் தூக்குனது ஏன் பொண்ண, அவனை சும்மா விட சொல்றியா? அவன் எவனா இருந்தாலும் சாகணும். பிளான்ல எந்த மாற்றமும் இல்லை.